Devotee Nation நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான அதே சமயத்தில் குறைந்த காலத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பலன்களாக இது இருக்க போகுது. குரு வக்ர பலன்கள். இந்த குரு வக்ர பலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதங்கள் தான் இது இருக்க போகுது. இந்த 4 மாதங்களில் பெரிய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்துராதுனாலும் சில விஷயங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த 4 மாதங்கள் ரிலீஃபாக கூட இருக்கும், அது நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழவே போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இது எப்போ துவங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாதத்தில் அது துவங்குது, 9/2024. ஸோ இந்த 9 அக்டோபர் 2024 துவங்கக்கூடியது குரு வந்து ரிவர்ஸில் போகிறாரு. இப்போ இருக்கிற இடத்துலேருந்து அப்படியே ரிவர்ஸில் வக்ரமாகிறாரு. இது எப்போ வரைக்கும் இது இருக்க போகுது இந்த வக்ர பலன்கள் அப்படிங்கும்போது பிப்ரவரி 4, 2025 வரைக்கும் இருக்க போகுது. சரியாக சொல்லணும்னா 116 நாட்கள்னு வச்சுக்கோமே. 120 நாள்னா 4 மாதங்கள் கணக்கு வரும், கொஞ்சம் கூட குறைய இருக்குது. ஸோ இந்த 116 நாட்களும் என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்க்க போகிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய பலன்கள் அத்தனையுமே வந்து பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தருடைய ஜாதகம் தசா புத்திகளை அனுசரித்து அது மாறுபடும். இப்போ நம்ம வந்து ஒரு சில பேருக்கு வந்து ரொம்ப நெகட்டிவாக சொல்லும் பொழுது நீங்கள் அதை எப்படி எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா ஒரு 40% வரைக்குமே வந்து அந்த பலன்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ளலாம். பாக்கியுள்ள 60% உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் அது பலன் தரும். அதனால் இப்போ இந்த சமயங்களில் ஒரு சில நேரங்களில் எந்தெந்த இடங்களில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற அளவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ குறிப்பாக யாராச்சும் முதலீடு பண்ணுவதாகட்டும், வீடு வாசல் வாங்குவதாகட்டும், அல்லது வேலை மாற்றத்திற்கு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க, இது போன்ற நபர்கள் எல்லாமே இந்த குரு வக்கர காலத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிறத இந்த பதிவில் நம்ம விலாவாரியாக பார்ப்போம். இப்போ இதில் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட ஒரு சில பேருக்கு அதுலேருந்து தப்பிப்பதற்கான வழியை வந்து நான் என்னுடைய இறுதியாக இந்த பகுதியின் இறுதியில் நான் சொல்ல போகிறேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ பகுதிக்குள்ளார போவோம். ரிஷபராசிக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக உங்களுடைய ராசியே வந்து சுக்கிரனுக்கானது. சுக்கிரன் யாரு? அவர் வந்து அசுரகுரு. அசுரகுருன்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இவர் பிரகஸ்பதியான தேவகுருவுக்கு எதிராக செயல்படக்கூடியவர். ஆக்சுவலாக வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் போல்ஸ். ஆனாலுமே கூட இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல அனுகூலமே செய்ய போகிறார். இந்த 4 மாத காலங்கள்ங்கிறது ஒரு பெரிய ஒரு லைஃப் சேஞ்சஸ் அப்படிங்கிறத கொடுத்துறாதுனாலும் எந்த வகையில் உங்களுக்கு அனுகூலங்கள் செய்ய போறாருங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும் இல்லையா? ஏன்னா இதே குரு வந்து உங்களுக்கு லாபமும் கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு வீடு தான் ரிஷப வீடுங்கிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அவர் ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுப்பார். ஒரு இவ்வளோ நாள் வந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலமான்னு சொல்லுவாங்க. ஒரு குழப்பத்திலே இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்துக்கான நிவர்த்தியை கொடுத்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து வேகமாக முடிவெடுக்க வைப்பார். ஸோ இந்த வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இம்மிடியட்டாக நீங்கள் வந்து ஒரு சில முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸையே கொடுக்கும். ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப யோசித்து முடிவெடுக்கணும். பணங்காசு விஷயத்தில் மிக அதிகப்படியான முதலீட்டுக்கு நீங்கள் இடம் கொடுத்துடாதீங்க, போய் மொத்தமாக லாக் ஆகிக்காதீங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும்தான் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் எப்படி வாய்ப்புகள் வரும்னா, இப்போ ஒரு 15 லட்ச ரூபா ஒர்த்துள்ள ஒரு வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு கார் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து 10 லட்சத்துக்கு கிடைக்குது அப்படின்னு வச்சுக்கோமே. நீங்கள் என்ன நினைப்பீங்க, 5 லட்ச ரூபா நான் அந்த இடத்துல வந்து சேவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக உருட்டி புரட்டி தேத்தி போய் நீங்கள் வாங்குவீங்க. அதுக்கான கான்ஃபிடென்ஸை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருவார், குரு கொடுத்துருவார். டக்குன்னு போய் வாங்குவீங்க. பட் ஆனால் அந்த 10 லட்ச ரூபா போட்டு வாங்கிட்டோமே ஒழிய அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு சில செலவுகளாகட்டும், அந்த கார் கொடுக்கக்கூடிய தொந்தரவுகளாகட்டும், அது பெரிதாக இருக்கும். ஏன்னா நான் நம்பி வாங்கினோமே, மெக்கானிக் கூட சொன்னார் இது நல்லா தான் சார் இருக்குது வாங்கலான்னு, இப்போ இவ்வளோ செலவு வைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ முடிந்தவரை நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள்ங்கிறது வந்து தவறு கிடையாது. பட் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுங்க. அதிகப்படியான செலவுகளுக்கு நீங்களே உங்களை உட்படுத்தி கொள்ளாதீர்கள். நீங்கள் இவ்வளோ நாள் செய்ய வேண்டிய கன்ஸ்ட்ரக்டிவான ஐடியாஸ்ன்னு கொஞ்சம் இருக்கும். இப்போ மேற்படிப்பு படிக்கலாமா வேணாமான்னு சில பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. பட் இப்போ நீங்கள் அதற்கு வந்து ரொம்ப தைரியமாக பணம் கட்டுங்க, கோர்ஸில் சேருங்க. நீங்கள் எதிரே பார்க்காத வகையில் ரொம்ப சீக்கிரமாக படித்து முடிப்பீங்க. ஏன்னா குருங்கிறவர் யார்? குரு வந்து உங்களுக்கு ஞானத்தை போதிக்கக்கூடியவர். அதுவும் வந்து சுக்கிரனுடைய வீடாகவே இருந்தாலும் முழு சுபரான குரு உங்களுக்கு படிப்பினைகளை கொடுப்பார், அறிவை கொடுப்பார். ஸோ அது மாதிரியான கன்ஸ்ட்ரக்டிவான விஷயங்கள். அதே மாதிரி பொன்னவன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும் பொழுது உங்களை பொறுத்த அளவுக்கு குறிப்பாக ஒரு பக்கம் வந்து கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும் பொழுது நீங்கள் பண்ணக்கூடிய செலவுகள் அப்ரிஷியேட் ஆகக்கூடிய செலவுகளாக இருக்கணும். ஒரு தங்கம் வாங்குறீங்க, ஒரு பூமியில் காசு போடுறீங்கன்னா நாளைக்கு ஏதாச்சும் ஒரு சிக்கல்னா கண்டிப்பாக அதை மறுபடியும் காசாக்கி கொள்ள முடியும். அதுவும் வந்து எக்ஸ்ட்ரா விலைக்கே கூட உங்களால் வந்து அதை வருமானமாக பார்க்க முடியும். அதனால் அது மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவான முடிவுகளை எடுங்க. நிச்சயம் வந்து குரு உங்களை கைவிட மாட்டார். இந்த காலகட்டத்தில், இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நீங்கள் வந்து முக்கியமாக நீங்கள் வந்து பக்கத்தில் எங்கே முருகன் கோயில் இருந்தாலும் அங்கே நீங்கள் வந்து போயிட்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நான் ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, ஜாக்கிரதையாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு. முருகனுடைய கஷேத்திரங்களுக்கு போகும்போது ஒரு மன தெளிவு கிடைக்கும். ஸோ ஒரு முடிவுகளை ஸ்ட்ராங்காக எடுக்கிறதுக்கு முன்னாடி இறைவனை வணங்கிட்டு நீங்கள் துவங்கணுங்கிறதுக்காக இதை நான் சொல்லியிருக்கேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லது நடக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்து கொண்டிருந்த இந்த குரு வக்ர காலகட்டத்திற்கான பயிற்சி பலன்கள் பொதுவானதாக நான் ஏற்கனவே இருக்குங்கிறத சொல்லிட்டேன். இருந்தாலும் இது பாதிக்கும். ஒரு 40% வரைக்கும் இதனுடைய இம்பேக்ட் ஒவ்வொருத்தருடைய லைஃப்லையுமே இருக்கவே போகுது. பட் இதிலிருந்தும் தப்பிக்கணும் அப்படின்னு யாராச்சும் ஆசைப்பட்டீங்க, விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் எண் வந்து சரியாக அமைஞ்சிருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம devotee nation சேனலில் எண்கணித ரீதியாக நிறைய தகவல்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ கொஞ்ச நாளாக வந்து அல்ஃபபெட்ஸ், அதாவது ABCD இந்த எழுத்தில் எந்தெந்த எழுத்தில் முதல் எழுத்தாக ஒருத்தருக்கு பேர் அமையும் போது என்னென்ன பலன்கள் கொடுக்குதுங்கிறத பற்றியும் நான் விலாவரியாக நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நெகட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பெயரையும் பிறந்த தேதியையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருக்குமேயானால் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். அப்படி பெயர் சரியாக அமையலைன்னா என்ன செய்யணும், என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக அதில் நான் சொல்கிறேன். இப்போ நான் தரப்போகிறது வந்து உங்களுக்கு இலவச பொது பலன்கள் தான். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம devotee nation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கான பலன்களை நான் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன் 3 நாட்களுக்குள்ளார. என்னால் வந்து ப்ரையாரிட்டி பேசிஸில் தான் ஒர்க் பண்ண முடியும். முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு மட்டுமே என்னால் அனுப்ப முடியும். அதனால் நீங்கள் இந்த பகுதியை பார்த்து முடித்ததுமே அந்த முதல் 100 நபருக்குள்ளார நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில்கள் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அதில் உங்கள் பெயர் சரியாக பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிற தகவல்கள் அந்த பெய்டு கன்சல்டேஷன் பற்றி அதில் நான் சொல்லியிருப்பேன். விருப்பப்பட்டால் எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு நெகட்டிவான காலகட்டமாக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் தப்பிப்பதற்கான வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். ஏன்னா அடுத்தடுத்து வர சனி பெயர்ச்சி நிகழப்போகுது, சனி வக்ரம் நிவர்த்தி ஆக போகுது. இது மாதிரி வரிசையாக நிறைய பிளானட்ரி பொசிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. 2025 ராகு கேது பயிற்சி கூட இருக்குது. ஸோ எந்த காலகட்டத்திலையும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கணும், நம்ம லைஃப் ஸ்மூத்தாக போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த பெயர் எண் கணித ரீதியாக சரியாக அமைந்திருந்தால் நிச்சயம் காப்பாற்றப்படுவீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.